உதாரணமாக நம் சூரிய குடும்பத்திலே ஞானத்தின் பகுத்தறிவை பண்படுத்தும் செயல்கள் ரிஷிகளால் நடந்து கொண்டிருக்கப்படுகின்றது. நம் பூமியிலே ஞானமும் விஞ்ஞானமும் வளர்ந்துள்ளதைப் போன்று அதாவது வேறு சூரிய குடும்பத்தில் நமக்கு மேல் வளர்த்த ஞானத்தின் அலை தொடர்பை நம் பூமியிலும் ரிஷி சக்திகள் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டுதான் உள்ளார்கள். அந்த சூட்சுமத்தின் இயக்கத்தின் கதி அனைத்து கோள்களின் தொடர்பிலும் சுழன்று கொண்டே உள்ள நிலையில் நான் யார் என்ற உண்மையை உணர்ந்தோமானால், என்றால் இங்கே நான் யார் என்று சொல்வதனுடைய நோக்கமே தன் உயிரையும் தன் ஆன்மாவையும் இணையத்தக்க ஒளித்தன்மையின் தொடர்பை நாம் பெறலாம். அது எதை வைத்து பெற முடியும் என்றால் உடல் என்ற ஜீவ காந்த சரீரத்தின் இயக்கத்தின் துணை கொண்டுதான் அதை பெற முடியும். அப்படித்தான் ரிஷிகள் தனக்குள் சக்திகளை வளர்த்து கொண்டார்கள். இந்த சரீர இயக்க வாழ்க்கையை ஆத்மாவின் இயக்க வாழ்க்கையாக உணரும் தன்மையால் ஆத்மாவும் உயிரும் இந்த உடலை இயக்கக்கூடிய எண்ணங்களை ஆட்சி செய்யக்கூடிய ஆளக்கூடியதாக தன்னைத்தான் உணர வேண்டும். தன்னைத்தான் உணரும் அந்த சக்தியால் தான் தன் சக்தியை கொண்டு அந்த ரிஷிகளுடன் அவருடைய சக்தியுடன் நம் ஆன்மாவின் சக்தியை இணைத்து வளர்த்து கொள்ள முடியும். ரிஷிகளின் சக்திக்கும் நம் சக்திக்கும் இணைப்பு ஏற்படுத்தி கொள்ளும் முறைதான் யாம் சொல்லும் இந்த தியான முறையே. ரிஷிகளின் சக்தி அனைத்தும் பால்வழி மண்டலத்தில் படர்ந்துள்ளது. அது எல்லோருக்கும் கிடைக்கும்படியாகத்தான் இருக்கின்றது. அத்தகைய மாமகரிஷிகள் தன் தன் இயக்கத்திற்கொப்ப தன் வளர்ச்சிக்கொப்ப வலுவை அவருடைய வலு கூட்டிக் கொள்வதற்காக தன் குணத்தை மனத்தை ஒளித்தன்மையில் நட்சத்திர ஒளியாக துருவ நட்சத்திரமாகவும் சப்தரிஷி மண்டலங்களாகவும் எண்ணிலடங்காத நிலையில் பல கோடி நிலைகளாக இந்த பிரபஞ்சத்தின் சுழற்சியில் சுழன்று கொண்டே உள்ளார்கள். அந்த சுழற்சியின் கதியின் இயக்கத்தை செயல்படுத்தக்கூடிய வளர்ச்சிக்கு அறிவின் ஞானத்தை எடுக்கக்கூடிய எண்ணம் கொண்ட மனிதர்களையெல்லாம் தன் ஈர்ப்பில் தன் வலுவின் தொடராக ஈர்க்கின்றார்கள். அந்த மெய்ஞான வித்து ஓங்கி வளர்வதற்காகத்தான் தெய்வ குணங்களும் தெய்வ சக்திகளும் இன்றும் சூட்சும கதியிலே இங்கே செயல்பட்டு கொண்டுள்ளது. மலர் விரிந்து மனம் பரப்பி எப்படி காற்று மண்டலத்தை இனிமையாக்குகின்றதோ இதை போன்று இன்றும் ரிஷிகளின் சக்திகள் செயல்பட்டு கொண்டே உள்ளது. அருள் மனங்களாக தெய்வ குணத்தையும் தெய்வ சக்தியும் வளர்க்கக்கூடிய மெய்ஞானிகளுடைய சிந்தனையால் தன் அறிவின் வளர்ச்சியை சூட்சுமத்தின் துணை கொண்டு மேலோங்கி வளர்த்ததின் தொடரில்தான் இன்றைய உலகில் இருக்கும் மருத்துவம், விஞ்ஞானம், மற்ற எல்லா துறைகளுமே வளர்ந்தது. இருந்தாலும் இந்த மக்கள் தொகையின் பெருக்கத்தைப் போல மனித அறிவின் பெருக்கமும் ரிஷிகளின் சிந்தனை சக்தியுடன் தொடர்பு கொண்டு தன்னை உணர்ந்து, அதாவது மற்ற துறைகளையெல்லாம் வளர்ச்சியடைந்தது போன்று ரிஷிகளுடன் தொடர்பு கொண்ட தன்னை உணர்ந்து செயல்படக்கூடிய அந்த ஆத்ம பலம் பெறக்கூடிய தன்மையும் பெற்றிருந்தார்கள் என்றால் இந்த பூமியில் உள்ள மனிதனுடைய சிந்தனைகள் இன்று இருக்கக்கூடிய வேதனை, பயம், கோபம், குரோதம், அச்சம், அது மட்டுமல்லாது விபரீத வினைகளால் வரக்கூடிய பல கோடி வியாதிகளிலும் கொடிய விபத்துகளிலும் வேதனைப்பட்டு இறக்கும் நிலையிலிருந்து மனிதர்கள் தப்பலாம், தப்பி இருக்கலாம். என்றால் இன்று ரிஷிகளின் அலையை காட்டிலும் வேதனை ஒளி கொண்ட ஆவி உலக ஆத்மாக்களின் அலைத்தொடர் அதிகமாக மனிதனை சாடிக்கொண்டுள்ளது. இதிலிருந்து விடுபடும் நிலையாக யாம் சொல்லக்கூடிய தியான முறையின் தொடர்பில் ரிஷிகள் வழிகாட்டிய துருவ மகரிஷியையும் சப்தரிஷி மண்டலத்தை இயக்கும் துருவ நட்சத்திரத்தினையும் எண்ணி அதிலிருந்து வெளிப்படும் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று புருவ மத்தியில எண்ணி தியானிக்க வேண்டும். துருவ நட்சத்திரத்தை எண்ணி புருவ மத்தியின் வழியாக தியானிக்கும் பொழுது நம் எண்ணத்தின் ஒளி எந்த தொடர்பிலே செலுத்துகின்றோமோ அத்தொடரின் அமில ஒளியின் உயிர் ஒளி தொடர்பு ஜீவ உயிர் காந்த சுழற்சியில் நம் ஆத்மாவில் ரிஷிகள் தொடர்பில் ஈர்க்கப்பட்டு அவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும் இந்த தியானத்தினுடைய சக்தியால் இந்த பூமியின் பிடிப்பலையிலிருந்து நம் ஆன்மாவை ரிஷிகள் சக்தியுடன் இணைத்து விடுகின்றோம். அதனால்தான் மகரிஷிகளுடன் பேசுங்கள் என்று சொல்லுகின்றோம். இப்படிப்பட்ட தியானத்தின் மூலமாக ரிஷிகளின் தொடர்பில் நாம் ஆத்மாவும் கலக்கும் பொழுது அந்த இறைத்தன்மை தெய்வத்தன்மை கொண்டோரின் இறைக்கு நாமும் உட்படுத்தப்பட்டு நம் ஆன்மாவும் தெய்வ நிலை பெறுகின்றது. பிறப்பின் பலனை ஒவ்வொரு உயிராத்மாவும் பெற முடியும். அதற்குத்தான் உங்களுடைய உணர்வின் அலைகளை ரிஷிகளுடன் தொடர்பு கொள்ளுங்கள், அவரோடு இணைந்து செயல்படுங்கள், அவர்கள் உணர்வோடு கலந்து தியானியுங்கள் என்று அடிக்கடி சொல்லி வருகிறோம் என்று குரு இதிலே வழிகாட்டுகின்றார்கள்.